வணக்கம், இது உங்கள் black sea. Varunkumar IPS அனுப்பின நோட்டீஸ்க்கு பதில் அளிக்கும் விதமாக அண்ணன் தரப்புல இருந்து மண்டியிட்டு ஒரு மன்னிப்பு கடிதம் அனுப்பப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட ஷூ படம்லாம் வரைஞ்சி நக்காத குறை அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அந்த அளவுக்கு அண்ணன் மண்டியிட்டு மன்னிப்பு கேட்டிருக்கிறாரு. இது காலையில அனுப்பப்படுது வருண் ஐபிஎஸ் அவர்களிடம். பொது மேடையில தான் இந்த போலீஸ் டிபார்ட்மெண்ட்டையும் வருண்குமார் அவர்களையும் மிக தரைக்குறைவா கையை ஒசத்தி ஒசத்தி பேசினாரு. ஆனா மன்னிப்பு கடிதத்தை மட்டும் 4 சோத்துக்குள்ள வச்சு அனுப்புனாரு. ஆனா அந்த மன்னிப்பு கடிதம் அவர் இங்கிட்டு இருந்து அங்கிட்டு அனுப்புறதுக்குள்ள டோட்டல் ட்விட்டர் சோசியல் மீடியால வைரல் ஆகுது. காண்டாயிட்டார் அண்ணன். ஐயோ, நம்ம 4 சோத்துக்குள்ள வச்சு யாருக்கும் தெரியாம நக்கி நக்கி போஸ்ட் போட்டோமே, இது எப்படி வந்து சோசியல் மீடியால பரவுச்சுன்னு சொல்லிட்டு கடுப்பான அண்ணன் முதல் வேலையா என்ன பண்ணிருக்காரு தெரியுமா? என்ன பண்ணிருக்காருன்னு தெரிஞ்சுக்க முன்னாடி நான் இப்ப சொல்ல போற விஷயம் இன்னும் கன்ஃபார்ம்டு கிடையாது. நாளைக்கு காலையில இந்த வீடியோ ரிலீஸ் ஆகும்போது கண்டிப்பா அவருடைய லெட்டர் ஹெட்டோட நான் சொல்ல போற விஷயம் வரலாம். இப்பதான் வந்து வைரல் ஆக தொடங்கி இருக்கு. சரி, என்ன அப்படின்னா, எந்த அட்வொகேட் இந்த லெட்டரை அண்ணன் சார்பாக சமர்ப்பிச்சாரோ அந்த அட்வொகேட்டை அண்ணன் இரவோடு இரவாக ஒரு டெம்ப்ளேட் வச்சிருப்பாரு இல்லையா, நீ என் கட்சியை மீறி நடந்து கொண்டதால் நான் உன்னை இந்த கட்சியில இருந்து தூக்கி எறிகிறேன் அப்படின்னு கிரீஸ் டப்பா தட்டி விடுவார்ல, அது மாதிரி இந்த அட்வொகேட்டை தட்டி விட்டுருக்காருன்னு செய்தி. நாளைக்கு லெட்டர் ஹெட்டோட இந்த செய்தி வரும் வரலாம். ஆக்சுவலா பார்த்தா இவர் பேசுற பேச்சுக்கு பொது மேடையில உட்கார்ந்து ஒருத்தரை திட்டிட்டு பொது மேடையில தானே மன்னிப்பு கேட்கணும். ஆனா 4 சோத்துக்குள்ள கேட்டிருக்காரு. இந்த மண்டியிட்ட மானமும் விழுந்து விட்ட வீரமும். இந்த பிரச்சனை எங்க இருந்து ஆரம்பிச்சது, இப்ப எங்க போயிட்டு இருக்கு அப்படிங்கிற வரைக்கும் நீங்க எல்லாருமே அப்டேட்டடா தான் இருப்பீங்க. இருந்தாலும் இந்த பிரச்சனை எங்க இருந்து ஆரம்பிக்கு அப்படின்னா, இடைத்தேர்தல் அப்போ சண்டாளன் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தி கலைஞர் அவர்களை அவமானப்படுத்துற நினைச்சிட்டு ஒரு குறிப்பிட்ட சாதியினரை திரும்ப திரும்ப அவமானப்படுத்தியதால் சாட்டை துரைமுருகன் கைது செய்யப்படுறாரு. அவர் கைது செய்யப்படும் போது அவருடைய போன்ல இருக்க ஆடியோஸ் வந்து ரிலீஸ் பண்றாங்க ஓனா. இதற்கு காரணம் வந்து அருண்குமார் தான் அப்படின்னு சொல்லிட்டு ட்விட்டர்ல சாட்டை துரைமுருகன் இடும்பாவன் பேசினாலும் முதன் முதல்ல அண்ணன் மேடை ஏறி அதாங்க மூன்றாம் கட்சியான யூடியூப் ரூட்டர்ஸ்க்கு எதிராக ஒரு ஆர்ப்பாட்டம் போராட்டம் செஞ்சார்ல, அதாங்க மின் கட்டின ஆர்ப்பாட்டம் அப்படிங்கிற பேர்ல இங்க உட்காந்து u2 brutus எதிர்த்துட்டு இருந்தார் இல்லையா. அந்த மேடையில என்ன பேசுறாரு அப்படின்னா, வருண்குமார் அவர்களை ரொம்ப அசிங்கமா ஒருமையில பேசுறாரு. அப்புறம் மொத்த போலீஸ் டிபார்ட்மெண்ட்டே அவர் அசிங்கமா தான் பேசுறாரு.
நீ இதெல்லாமே உனக்கு பிரச்சனை. நீ ஆடியோ வெளியீடு உட்கார்ந்து நீ ஐபிஎஸ் படிச்சுட்டு வர்றது, எஸ்பி ஏசி டிசிஆர்ல எதுக்கு? சீமா யார்கிட்ட என்ன பேசுறான், எங்க எச்சியை துப்புறான், எங்க இறங்கி ஓரத்தில் நின்று ஒண்ணு கடிக்கிறான், உன் வேலை மயிராடாது மயிராடா.
திடீர்னு இந்த வெண்ண
சீமானுடைய முகத்தை வந்து முகத்திரையை வந்து திரும்ப திரும்ப கிழிச்சிட்டு இருக்காங்க அப்படிங்கறனால கோவத்துல செருப்படுத்து காமிக்கிறதா இருக்கட்டும், அதுக்கப்புறம் மாடு மேய்க்கவா ஆடு மேய்க்கவான்னு சொல்லிட்டோமே அதனால எல்லாரும் நம்ம அடிக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு வீம்புக்குன்னே வந்து இங்க நாடாளுமன்ற தேர்தல் அப்போ வந்து 40 கேண்டிடேட்ல 30 32 கேண்டிடேட்டை வந்து நான் வந்து மருத்துவராகவே நிப்பாட்டுவேன்னு சொல்லிட்டு படிச்சுட்டு இருந்த பிள்ளைங்களெல்லாம் படிப்பை டிஸ்கண்டினியூ பண்ணிட்டு வர வச்சு இழுத்துட்டு கொண்டு வந்து கேண்டிடேட்டா நிப்பாட்டினதா இருக்கட்டும். அதோட அவருடைய ஈகோ தனம் நம்மளுக்கு புரியும். யாராவது அவர் ஒரு விஷயம் சொல்லி குறை சொல்லிட்டாங்கன்னா நான் அப்படிப்பட்டவன் இல்லைன்னு நிரூபிச்சுட்டே இருப்பாரு. இன்னொரு பக்கம் அதை திரும்ப திரும்ப எங்கெல்லாம் சான்ஸ் கிடைக்குதோ அங்கெல்லாம் பேசி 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 பேனை பெருமாள் ஆக்குறாங்கன்னு சொல்லுவாங்களே அது மாதிரி ஆக்கிட்டே இருப்பாரு. அப்படிதான் வருண் ஐபிஎஸ் மேல அவருடைய ஈகோ காரணமாக காழ்ப்புணர்ச்சி வளர்ந்துகிட்டே இருந்துச்சு அவருக்கு. அப்போ ஒரு பிரஸ் மீட்ல வந்து ஒருத்தங்க கேக்குறாங்க இந்த நோட்டீஸை பத்தின. அவரு அப்பமும் வந்து ஏதாவது மழுப்பி இருந்திருக்கலாம், இல்ல நான் அப்படி மேடையில பேசுனது தப்புதான், போலீஸ் டிபார்ட்மெண்ட் அப்படி பேசியிருக்க கூடாது, ஏதோ கோவத்துல பேசிட்டு தங்கச்சி அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்திருக்கலாம். ஆனா அங்க இன்னொரு நெக்ஸ்ட் லெவல் ஸ்டாண்ட் எடுக்கிறாரு. அந்த ஸ்டாண்டு தான் வருண்குமார் அவர்களை வந்து அவர் பிறப்பின் காரணமாக சாதி வெறியரா இருக்கிறாரு, இந்த சாதி மக்களை அந்த சாதி மக்களெல்லாம் வந்து தேடி தேடி அரெஸ்ட் பண்றாரு அப்படிங்கிற மாதிரியான பெரிய குற்றச்சாட்டை அங்க வைக்கிறாரு. குழந்தைய கெட்டி விட்டுட்டனால அவங்க என்ன பண்ண ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா, ட்விட்டர்ல எல்லா தளத்திலையும் வந்து வருண்குமார் அவர்களை டேக் பண்ணி அவரை ஆபாசமா சித்தரிச்சு அவருடைய மனைவியையும் ஆபாசமா சித்தரிச்சு கொலை மிரட்டல் விடுற அளவுக்கு வந்து மாத்தி மாத்தி எழுதிட்டே இருக்காங்க. அதுல ரொம்ப முக்கியமான 47 பேர் பேர்ல இந்த கம்ப்ளைண்ட் ஆனாலும் ரொம்ப முக்கியமா 2 பேர்கள் வந்து அரெஸ்ட் செய்யப்படுறாங்க. இதுக்கப்புறமும் அண்ணா சும்மா இல்லாம என்னை கைது செய்து பாரு, என்னை கைது செய் அப்படிங்கிற மாதிரி பேசுறாரு. அதனாலதான் இந்த நோட்டீஸ் அண்ணனுக்கு போகுது. அண்ணன் அது மட்டும் அல்லாமல் அண்ணனின் தூண்டுதலின் பேரில் தான் நாங்க இதெல்லாம் செஞ்சோன்னு அவங்க 2 பேரும் வாக்குமூலமும் கொடுக்குறாங்க. வாட்ஸ்அப்ல ஒரு ஸ்கிரீன்ஷாட் வருது. அவங்களுடைய ஐடி விங்க சேர்ந்த சுனந்தா அப்படிங்கிற பெண்மணி வந்து இவங்களெல்லாம் தூண்டி விடுற விதமாக அண்ணன் சொன்னதின் பேரில் தூண்டி விடும் விதமாக வந்துட்டு நிறைய வருண் ஐபிஎஸ் போய் பேசுங்க அப்படிங்கிற மாதிரி அவங்களுடைய கமெண்ட்ஸ், வாட்ஸ்அப் மெசேஜஸ் இதெல்லாம் வரப்போய் அண்ணன் மேல கேஸ் வருது. seeman தன்னை நெருங்கிட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சோடனே ஐபிஎஸ் வருணுடைய காலில் போய் விழுந்துட்டாரு. ஆனா அதே seeman தான் சண்டாளங்கிற பேரை திரும்ப திரும்ப யூஸ் பண்ணாரு. அது வந்து யூஸ் பண்ணாதீங்க, அதுவும் திட்டுறதுக்காக பயன்படுத்தாதீங்க, அது வந்து ஒடுக்கப்பட்ட மக்களுடைய சாதியின் பெயர் அப்படின்னு சொல்லி சொன்னப்போ அப்படிதான் பேசுவேன்னு அண்ணன்ல இருந்து தும்பிங்க வரைக்கும் எல்லாருமே வந்துட்டு திரும்ப திரும்ப பேசிட்டே இருந்தாங்க. ஏன் அப்படின்னா 2 விஷயம் நம்ம ஏற்கனவே சொன்னதுதான். ஒண்ணு வந்து அந்த சமூகத்துல ரொம்பவே கம்மியா இருக்கிறாங்க தமிழ்நாட்டுக்குள்ள அப்படிங்கிறனால வந்து எதுவுமே எதிர்த்து பேச மாட்டாங்கங்கிற தைரியம். இன்னொன்னு அப்படியே அரெஸ்ட் பண்ணி உள்ள போட்டாலும் பாத்தியா நான் திமுகவை எதிர்த்துட்டு உள்ள போனேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போயிட்டு இன்னும் கொஞ்சம் அவருடைய மார்க்கெட் ரேட்டை ஏத்திக்கலாம். இன்னொன்னு இவன்லாம் ஒரு ஆளான்னு சொல்லிட்டு நம்மளெல்லாம் புடிச்சு போட மாட்டாங்க திமுக காரங்க அப்படிங்கிற தைரியத்துல பேசிட்டே இருந்தாரு. ஆனா இப்போ தொற்றுக்கிறது கவர்மெண்ட் எம்ப்ளாயிய, அதனால என்ன வேணா நடக்குங்கிற பயம் அண்ணனுக்கு வந்துருச்சு.
அதே மாதிரி இதனால உள்ள போனா நம்மளுக்கு கேவலம், நம்மளோட மார்க்கெட் பிரைஸ் எல்லாம் வந்து கூடாது, குறைஞ்சிருமோங்கிற பயத்துல மண்டிட்டுட்டாரு. வருண்குமார் விளக்கம் மட்டும் கேட்கலாங்க, 2 கோடி நஷ்ட ஈடும் சேர்த்தே கேட்டிருக்கிறாரு. சரி, அண்ணன் அதுக்கு என்ன விளக்கம் கொடுத்தாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, எனக்கு வருண்குமார் என்ன சாதினே தெரியாதுங்க, இந்த சாட்டை துரைமுருகனும் வருண்குமார் ஊரை சார்ந்த ஒருத்தரும் உறவினர் ஒருத்தரும் தான் வந்துட்டு எனக்கு சொன்னாங்க, வருண்குமார் வந்து சாதி பிறப்பின் அடிப்படையிலே சாதி வெறியாதான் இருக்காரு, அதனாலதான் வந்து இந்த இந்த சாதியெல்லாம் வந்து அவருக்கு பிடிக்க மாட்டேங்குன்னு சொன்னாங்க, அதை அப்படியே வாங்கி இப்படி சொன்னேங்க, அவ்வளவுதான் அப்படின்ட்டாரு சாட்டை துரைமுருகன். ஆனா ஒண்ணு seeman, நீங்க சாட்டை துரைமுருகனை போட்டு கொடுத்துருந்துருக்கலாம், சாட்டை துரைமுருகனை போலீஸ் அரெஸ்டும் பண்ணலாம், அந்த ஆள் உள்ளேயும் போயிட்டு வந்துருவாரு. அவர் ஒவ்வொரு தடவையும் உள்ள போயிட்டு வரும்போது அவரோட மார்க்கெட் வேல்யூ கூடிக்கிட்டே இருக்குது. அவரு தைரியமாவும் போயிட்டும் வராரு. அங்க போயிட்டு அதுக்கப்புறம் இது அழுகிடுச்சு அது அழுகிடுச்சுன்னு வராரோ, அது ஆமா அப்படிதான் வராரு மன்னிப்பு கடிதம் எழுதிட்டு. ஏன்னா உங்களை விட அதிக மன்னிப்பு கடிதம் எழுதுனதுலயும் அவர் தான், உங்களை விட அதிகமா ஜெயிலுக்கு போனதுலயும் அவர் தான். டாப் கியர்ல போயிட்டே இருக்காரு. நீங்க தான் ஒரு வாட்டி கூட உள்ள போகாம பயந்துட்டு ஏதாவது பண்ணிட்டு இருக்கீங்க. சோ அவரோட மார்க்கெட் வேல்யூ தான் ஏறிக்கிட்டே போயிட்டே இருக்குது. 2 நிமிஷம் நெருக்கி பிடிச்சதுலயே மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்துட்டாரு. நான் பண்ணவே இல்லைங்க, எனக்கு என்ன சாதினே தெரியாதுங்க, நான் சொல்லல, நான் வாய் இப்படி வச்சிருந்தேன், யாரோ பின்னாடி இருந்து டப்பிங் கொடுத்தாங்க அளவுக்கு சொல்லிட்டாரு. இதேதான் தூத்துக்குடியில அந்த 13 பேர் சுட்டு கொன்னப்போ போராட்டம் ஆர்ப்பாட்டத்துக்கெல்லாம் வந்துட்டு வியனரசு அண்ணாவை முன்னாடி அனுப்பிட்டு பின்னாடி அவரை வந்து கோர்ட்ல கூப்பிட்டப்போ நான் என் கட்சிக்காரங்களை யாரையுமே போக சொல்லல மேடம் அப்படின்னு விழுந்துட்டாரு. சோ இந்த அளவுக்கு தான் இவரோட தைரியம். இதுல இருந்து நம்மளுக்கு இவர் ஒரு பொய்யன், பயங்கரமா பொய் சொல்லுவாங்க நம்மளுக்கு தெரிஞ்சாலும் நம்ம கேட்காத கேள்விகள் எல்லாம் சில இது நம்ம மனசுக்குள்ள ஓடிட்டே இருக்கும்ல. என்ன அப்படின்னா, நீ போய் பிரபாகரன் அவர்களை சந்திச்சது 2 நாளுன்னு இப்ப ரீசெண்டா வந்து ஃபர்கானாவோன்னு நினைக்கிறேன் அவங்களுடைய பேட்டியில சொல்லியிருக்கிறீங்க. ஸோ 2 நாள்ல 8 நிமிஷம் தான் சந்திச்சீங்கன்னு உங்க கூட வந்தவங்கலாம் சொல்லிட்டாங்க. உங்க அம்மா என்னமோ நீங்க 24 நாள் இருந்தீங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதுல நீங்க ஒரு வாரம் வந்து எனக்கு ஒரு தனி ரூம்ல அடைச்சிட்டாங்க, டிவி மட்டும் கொடுத்துட்டு சாப்பாடு மட்டும் கொடுத்துட்டு இருந்தாங்கன்னு சொல்லியிருக்காங்க. இந்த கணக்கெல்லாம் போட்டு பார்த்தா கூட நீங்க சொல்ற கதை ஒரு 2 மணி நேரத்துக்கு வேணா ஓட்டலாம். ஆனா நீங்க கிட்டத்தட்ட 100 வருஷ கதையை ஓட்டிட்டு இருக்கீங்க. அப்போ அது எல்லாமே பொய்யா கோபால்? பொய் தான், பொய்யை தவிர வேற என்ன? கிட்டத்தட்ட ஹலாசினேஷன் மாதிரி சொல்லலாம். அதாவது இவர் வந்து சில பேர்கிட்ட இருந்து கதைகள் கேட்டிருப்பாரு இல்லையா, இவருக்கு பழக்கம் இருந்துச்சு, குளத்தூர் மணியண்ணன் கூட பழக்கம் இருந்துச்சு. அது மாதிரி அங்க போயிட்டு வந்த சில பேர்கிட்ட வந்து பழக்கம் இருந்திருக்கும், வன்னியரசு அண்ணா கூட, இந்த மாதிரி யார் யாரெல்லாம் போயிட்டு வந்தாங்க. இவர் 2 நாள் போயிருந்தப்போ அங்க நிறைய கதைகள் கேட்டிருப்பாரு. இவருக்கே வந்து வேற யாராவது போயிட்டு ஆமைக்கறி வாங்கி கொடுத்துருந்துருக்கலாம். ஏன்னா வந்து ஈழத்துல வந்து ஆமைக்கறி சாப்பிட்ற பழக்கம் இருந்திருக்கு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குல்ல, இதை ஒன்னா வச்சு யோசிச்சு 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 இவருக்கான கதையை அவர் ரெடி பண்ணி கிட்டத்தட்ட வந்து ஒரு 200 வருடத்துக்கான கதையை சொல்லிட்டு இருக்காரு. அதாவது அங்கேயே பிறந்து வளர்ந்தவன் கூட இவ்வளவு கதை சொல்றதுக்கு இருக்காது. ஏன் புலியோட படையில இருந்த தளபதிகளுக்கோ இல்லைன்னா அதாவது சோல்ஜர்ஸ்க்கோ கூட சொல்றதுக்கு இவ்வளோ கதைகள் இருக்காது. அண்ணனுக்கு இவ்வளோ கதைகள் வருது அப்படின்னா அது ஒருத்தரோட கதை இல்ல, எல்லாரோடைய கதையும் ஒன்னா போட்டு தனக்கு நடந்ததாவே சொல்லிட்டு இருக்கிறாரு. இவங்க எல்லாம் இருக்காங்கல்ல, இந்த வைகோ அவர்கள், அப்புறம் கொளத்தூர் மணி அண்ணா, வன்னி அரசு, இன்னும் பலர் யாரெல்லாம் போனாங்களோ அவங்கள கூப்பிட்டு உட்கார வச்சு ஒரு ரூம்குள்ள பேச விட்டு இவரையும் அவங்க கூட ஆர்கியூமெண்ட் பண்ண விட்டா, டிபேட் பண்ண விட்டா கண்ணை பார்த்து பேசுவாரா இவர் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று ஒருத்தர் ட்ரைப்ஸ் சேனல்ல பேட்டி கொடுத்தப்போ சொல்லியிருந்தாங்க. அவர் சொன்ன விஷயம் 100க்கு 100 உண்மை. அவங்க ரூம்குள்ள எல்லாம் போட்டுலாம் ஒண்ணும் இல்லைங்க. அவங்க எல்லாம் ஒவ்வொருத்தரும் வாயை திறந்து இங்க இது பாசிபிலிட்டி இல்ல அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாலே போதும், இவரோட முகத்திரை கிழிஞ்சிடும். அவங்க எல்லாம் சொல்ல போறது இல்ல, அவங்க கண்ணியம் காப்பாங்க அப்படிங்கிற தைரியத்துலதான் இவர் அடிச்சு விட்டுட்டு இருக்கிறது எல்லாமே. இப்படி இவர் பேசிட்டு திரியறனால உள்ளூர்ல இருக்கிறவங்க வந்து குளத்தூர் மணியண்ணாவோ இல்ல ஒரு சிலரோ வந்து இவர் எக்ஸ்போஸ் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிற தைரியம், அவங்க கண்ணியம் காப்பாத்திட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொன்னு, பிரபாகரன் அவர்களுடைய பயணத்தை அந்த புலி இயக்கத்தை சார்ந்தவங்க எல்லாம் இருப்பாங்கல்ல, அதுல உண்மையான அந்த இயக்கத்துல பயணிச்சவங்க எல்லாம் வேற வேலை இருக்கும் அவங்களுக்கு பாக்குறதுக்கு, அவங்களோட குடும்பத்தை பார்க்கணும், அப்புறம் இந்திய அரசியல்ல எதுக்கு தலையிடணும் அப்படிங்கிற கண்ணியத்தை அவங்க காப்பாத்துவாங்க, அவங்க வந்து சொல்ல மாட்டாங்க. ஆனா அங்க இருந்துகிட்டே சில பெனிஃபிட் அனுபவிப்பாங்கல்ல, ஃபார் எக்ஸாம்பிள் dmk அடிக்கணும், அதனால நான் சந்தோஷமா இருப்பேன்ப்பா அப்படின்னு நினைக்கிறவங்க வந்துட்டு இவருக்கு பணம் கொடுக்க போறாங்க. அண்ணனே வாக்குமூலம் கொடுத்துருக்கிறாரு, எனக்கு வந்து அவங்க எல்லாம் பணம் கொடுப்பாங்க, பணம் அனுப்பி வைக்கிறாங்க, வெளிநாட்டுல இருந்து எனக்கு காசு வருது அப்படின்லாம் சொல்லியிருக்கிறாருல. அந்த காசுக்காக அண்ணன் வந்து அவங்கள ஏத்தி விடுறதுக்காக பேசிட்டு இருக்காரு. சோ வெளிநாட்டுல இருந்து காசு வருமா? இந்த உள்ளூர் தம்பிங்க என்ன பண்ணுவாங்க, தமிழ் தேசியம் பிரபாகரன் அப்படின்னு அந்த வெறியில இருக்கிறவங்க அண்ணனுக்காக இந்த மாதிரி எக்ஸ்தாளத்துல பேசிட்டு உள்ள போயிட்டு இருப்பாங்க. சோ அண்ணனுக்கு கேஷ், இவங்களுக்கு கேஸ். கிட்டத்தட்ட 3-4 மாதங்களுக்கு முன்னாடி ட்ரைப்ஸ் சேனல்ல லஜபதி ராய் அப்படிங்கிற ஒருத்தர் ஈழத்தை சார்ந்தவர் வந்து ஒரு பேட்டி கொடுத்திருந்தாரு. அந்த பேட்டியில சொல்லியிருந்தாரு, பிரபாகரன் அவர்களே வந்து தன்னை ஒரு அவதார புருஷனா நினைச்சுக்குவாரு. சில பாட்டெல்லாம் வந்து சாமி பாட்டெல்லாம் வந்து கேட்கும்போது, கிருஷ்ணனோட பாடல் நினைக்கிறேன், அதெல்லாம் வந்து கேட்கும்போது தானும் ஒரு அவதார புருஷனா நினைச்சிட்டு வந்து சிலாயித்துக் கொள்வார் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருந்தாங்க. அதே தான் சீமானும். seeman என்ன பண்றாரு அப்படின்னா, பிரபாகரன் அவர்களுடைய மறைவுக்கு பின்னாடி தான் தான் ஒரு பிரபாகரன் அப்படின்னு நினைச்சிட்டு சுத்திட்டு இருந்தாரு. இப்போ அதுக்கும் மேல, அதாவது கிட்டத்தட்ட பிரபாகரன் அவர்களுடைய ஈழத்தோட பாப்புலேஷன் வந்து 30 லட்சம் போல. இப்போ இவரோட ஓட்டுங்கிறது 32க்கு தாண்டி போயிட்டு இருக்கு, 32 லட்சத்தை தாண்டி போயிட்டு இருக்கனால பிரபாகரனாவது அப்படின்னு சொல்லிட்டு அதை விட நான் பெரிய ஆளு, நானே கடவுள், நானே அவதார புருஷன் அப்படின்னு நினைச்சிட்டு தான் மேடைகள்ல தண்ணியை போட்டுட்டு வந்துட்டு அவர் என்னத்தையாவது பேசி திரியிறாரு. அதுக்கப்புறம் கேசுன்னு வந்துச்சுன்னா மன்னிப்பு கடிதத்தை எழுதி கொடுத்துட்டு நான் கடவுள்லாம் கிடையாது, நான் சாவாக்கர் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்காரு.
தம்பிங்க எப்படி நம்பிட்டு இருப்பாங்க தெரியுமா? சீமானே ஒரு கதை சொல்வாரு, சார்லி ஷாப்பினுடைய படத்துல வந்த ஒரு சீனை தனக்கு நடந்ததாவே சொல்வார்ல. நான் கராத்தேல வந்து நான் கிரீன் பெல்ட், ஆனா வந்துட்டு ரெட் பெல்ட் பிளாக் பெல்ட் வந்து வாங்கினவங்க எல்லாம் வசதியா இருக்கவங்களுக்குலாம் என்ன சண்டை போட விடுவாங்க, நான் அங்கிட்டும் இங்கிட்டும் ஓடுவேன், அதுக்கப்புறம் வந்துட்டு அவங்க டயர்ட் ஆன உடனே நான் வந்து அவங்க ஒரே அடி அட்டாக் பண்ணுவேன்ட்டு. அதே மாதிரி இப்போ வந்து வருண் ஐபிஎஸ் கிட்ட விளையாட்டு காமிச்சிட்டு இருக்காரு பாருங்க, ஒரே அடி அட்டாக் பண்ணுவாரு அப்படின்னு நம்பிட்டு இருக்கானுங்க. இன்னும் ஒரு சிலர் வந்து அந்த லெட்டர்ல அப்பாலஜைஸ்ன்னு ஒரு வார்த்தையே இல்லைங்க, சாரின்னு ஒண்ணுமே இல்லைங்க, நீங்க எப்படி மன்னிப்பு கேட்டதா சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு வந்து கத்திட்டு இருக்கானுங்க. தம்பிங்களா, சாரி அப்பாலஜைஸ் அப்படின்லாம் வார்த்தை இருக்கணும்னு அவசியம் இல்லை. எப்போ ஒருத்தன் நான் சொல்லவே இல்லைங்க, எனக்கு தெரியவே தெரியாதுங்க, எனக்கு இப்படிதான் சொல்லி கொடுத்தாங்க, இப்படி சொல்லிட்டாங்க, அதை நான் அப்படியே சொல்லிட்டேன் நம்பி அப்படின்னு சொல்றானோ அப்பவே அவன் மன்னிப்பு கேட்டான்னு தான் அர்த்தம். சாரி அப்பாலஜைஸ் கூட இன்னும் பெட்டர் வார்த்தை தான். தன்னுடைய தப்பை உணர்ந்துட்டு அவங்க சாரி கேட்கறாங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆனா இந்த மாதிரி விளக்கம் கொடுக்குறாங்க பாரு, விளக்கமாறு மாதிரி, எனக்கு தெரியவே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துலதான் அவங்க மண்டிட்டுட்டாங்க அப்படின்னு ஆகுது. இங்க மட்டும் அவங்க அண்ணன் இதுக்கு முன்னாடியே அதான் தூத்துக்குடி இன்சிடென்ட்லயே தான் மண்டிட்டாரு. நான் போகவே சொல்லல, என் கட்சிக்காரங்களை நான் யாரையுமே அனுப்பல அப்படின்னு சொல்லிட்டு அப்பவும் தான் மண்டிட்டாரு. அப்பவும் அவர் சாரி அப்பாலஜிஸ் எல்லாம் கேட்கலையே, அதுவே மண்டிட்டது சமந்தானே. மேடையில நான் வந்து நான் வெட்டணும் நீ நினைக்கிறதுக்கு முன்னாடியே நான் வெட்டுவேன், நீ அடிக்கணும்னு நினைக்கிறதுக்கு முன்னாடியே நான் அடிப்பேன் அப்படின்னு வீரவாசனம் பேசுறது. அப்புறம் எனக்கு ஒண்ணுமே தெரியாது, நான் அனுப்பவே இல்லை, நான் கட்சியே நடத்தலங்க, நான் வாட்ஸ்அப் குரூப்ல நடத்திட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னா மண்டியிடாம அது பேர் என்ன? சரி, உங்க அண்ணன் வந்து கரகாட்ட குரூப்போடைய ஆப்ரேட்டரா இருந்தாராம், அப்புறம் சரியான காஜியாமே, சோபாவோடைய கல்லறையில போய் ஓடி போய் கட்டுப்பிடிச்சு படுப்பாராம், அப்புறம் இன்னொல்லாம் சொன்னாங்களே, செயின் பறிப்பு, இதெல்லாம் உண்மையான்னு போய் கேளுங்கடா தம்பிங்களா.